வணக்கம். இந்திய அரசியல் சாசன அமைப்பு சட்டப்படி வந்து நமக்கு வந்து பேச்சுரிமைக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. பேச்சுரிமை வந்து ஒரு அடிப்படை உரிமை. Ambedkhar வந்து இப்போ இருந்திருந்தாருன்னா இந்த உரிமையை நம்ம ஏன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை தலையாக அடிச்சிருந்திருப்பார். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, இந்த சாசன அமைப்பு வந்து தப்பாக பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா நான் தான் வந்து இந்திய சாசன அமைப்பையே வந்து முதல் இந்தியன் constitution ஐயே முதல் ஆளாக எரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கண்கள், ரெண்டு மூக்கு, அதாவது ரெண்டு மூக்குனா ரெண்டு துளையுள்ள மூக்கு, ரெண்டு காது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மூணு உறுப்புக்குமே பார்த்திங்கன்னா ஒரே வேலை தான். கண்ணுக்கு பார்க்கறது, மூக்குக்கு சுவாசிக்கிறது, காதுக்கு கேட்குறது. ஆனால் வாய் வந்து நமக்கு ஒன்று தான் இருக்குது. அதுக்கு வந்து ரெண்டு வேலை இருக்குது, சாப்பிட்றது, பேசுகிறது. இது எல்லாமே நமக்கு கழுத்துக்கு மேலே முக்கியமான உறுப்புகள். அதாவது ஐந்து சென்ஸ் ஆர்கன்ஸு இதில் வந்து நமக்கு நாலு சென்ஸ் ஆர்கன்ஸு. அதில் வந்து நமக்கு வாய் மட்டும் ஏன் இயற்கை ஒன்றா படைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம சாப்பிட்றது பேசுகிறது ரெண்டுமே கம்மியாக செய்யணும். ஏன்னா ரெண்டுமே வந்து நிறையா செஞ்சோன்னா நமக்கு ஆற்றல் இழப்பு தான். இப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த நாற்பது ஐம்பது வயதில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம வந்து உறவுகள்கிட்ட வந்து எப்படி தொடர்பு கொள்வோம்னா இன்லேண்ட் லெட்டர் கார்டு இல்லாட்டி போஸ்ட் கார்டு மூலமாக தொடர்பு கொள்வோம். அதுக்கப்புறம் இந்த லேண்ட்லைன் ஃபோன் வந்துச்சு. லேண்ட்லைன் ஃபோன் வந்தப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டோம், எல்லாத்துக்கிட்டையும் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பூத்து, எஸ்டிடி பூத்து, ஐஎஸ்டி பூத்தெல்லாம் நிறையா வந்துச்சு. இருந்தாலும் காசு நிறையா ஆகுமேங்கிறதுனால மீட்டரை பார்த்துட்டே அளவாக பேசுவோம். இல்லை வீட்டில் லேண்ட்லைன் இருந்தாலும் பில்லுக்கு பயந்துட்டு அளவாக பேசிட்டு வச்சுருவோம். இப்போ வந்து நமக்கு செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேசுங்க பேசுங்க பேசிக்கிட்டே இருங்கன்னு விளம்பரம் பண்ணுறாங்க. நம்மளும் ஆஹா UNLIMITED CALLS தானேன்னு சொல்லிட்டு பேசுங்க பேசுங்கன்னு பேசுவோம் பேசுவோன்ட்டு பேசிக்கிட்டே இருக்கோம். நாங்களும் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம்னு அவங்களும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க ஃபோன் கம்பெனிக்காரங்கெல்லாம். நம்மளும் ஆற்றலை இழக்கிறோம் இழக்கிறோன்னு பேசி பேசியே நம்ம ஆற்றலெல்லாம் இழந்துட்டுருக்கோம். கேள்வி ஞானம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம கே செவி வழியாக வர செய்திகளை வந்து கேட்குறதுனால வர ஞானம். அதாவது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மளுடைய பெற்றோர்கள், வயதில் மூத்தவர்கள்லாம் வந்து சொல்கிறத கேட்டு வர்ற ஞானம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மனப்பாடம் பண்ணணும்னு நினச்சி நம்ம உட்கார்றது கூட மனப்பாடம் ஆகாது. ஆனால் எப்போவாவது நம்ம காதில் கேட்டிருக்க செய்திகள்லாம் வந்து நமக்கு ஞாபகம் வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து செவிச்செல்வம் தான் காரணம். அதாவது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்னொன்று வந்து கேள்வி கேட்டு வளரும் ஞானம். நம்ம வந்து பொதுவாக அடுத்தவங்ககிட்ட நமக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்டு வளரும் ஞானம்.
இப்போ வந்து நம்ம உண்மையாகவே கேள்வி கேட்குறது ஆசிரியர்கள்கிட்ட, பெற்றோர்கள்கிட்ட கேட்போம். பெற்றோர்களானாலும் சரி ஆசிரியர்களானாலும் சரி, நம்ம சிறு வயதில் அறியாமையில் கேட்குற கேள்விக்கு வந்து உண்மையிலேயே எரிச்சல் படாமல் கோவப்படாமல் பதில் சொல்கிறவங்க எத்தனை பேர்னு எனக்கு தெரியல. மிக ச குறைந்த சதவீதத்தினரே வந்து குழந்தைகள் கேட்கும் கேள்விக்கு வந்து பெற்றோர்களானாலும் ஆசிரியர்களானாலும் பொறுமையாக பதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பெற்றோர்கள்கிட்டையும் ஆசிரியர்கள்கிட்டையும் வளர்கிற குழந்தைகள் தான் வந்து பின்னாடி நல்ல நிலைக்கு வருவாங்க. இப்போ பேச்சாளர்கள், பாடகர்கள் இந்த மாதிரி துறையில் அதிகமாக ஆசிரியர்கள் இந்த மாதிரி அதிக பேசிகிட்டே இருக்கிற துறையில் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நுரையீரல் சம்மந்தமான கோளாறுகளில் வந்து அவதிப்படுறதை பார்க்கலாம். ஏன்னா நமக்கு பேசுகிறதுனால அவ்வளோ ஆற்றல் விரயமாகும். இப்போ விபாசனான்னு ஒரு மெடிடேஷன் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளை பத்து நாள் வந்து மௌனத்தில் தான் இருக்க சொல்லுவாங்க, மன தியானம் பண்ண சொல்லுவாங்க. தியானம் பண்ணுறதுல மனம் ஒன்றுதோ இல்லையோ, நம்ம பத்து நாள் அந்த மௌனத்தில் இருக்கிறதுல வந்து நம்ம உடல்லையும் மனசுலையும் அவ்வளோ ஆற்றல் வந்து சேகரிக்கிறது வந்து நம்மளால் வந்து அந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளால் உணர முடியும். அது விபாசனா மெடிடேஷனுக்கு போக முடிகிறவங்க போகலாம், வாய்ப்பு இல்லாதவங்க வந்து வீட்டிலையே வாயை மூடிட்டு இருந்தாலும் அதுவும் விபாசனா தியானம் தான். சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னொன்று டைம், நேரம். அதாவது பொன்னான நேரத்தை வந்து நம்ம தேவையில்லாத பேச பே பேசுகிறதுனால சுற்றி இருக்கிறவங்களோட டைமை எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம டைமும் வேஸ்ட்டு, சுற்றி இருக்கிறவங்க டைமும் வேஸ்ட்டு, ஆற்றலும் வேஸ்ட்டு. இதையெல்லாம் வந்து யோசிக்கணும். இன்னொன்று என்னென்னா, இந்த தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்கிறதுன்னு. நம்ம அதிகமாக பேச பேச ஃபோன் வழியாகவும் சரி, பார்க்கறது சுற்றி இருக்கிறவங்க கூடயும் சரி, சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து பெருசாக பூதாகரமாகிடும். அதாவது ஒரு பலூன் வெடிக்கிறத பாம் வெடிச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி கோல் சொல்லி இதனால் எத்தனை பெண்களின் வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, மாமியார் மருமகள் உறவு, மாநிலங்களுக்கு இடையேயான உறவு, நாடுகளுக்கு இடையேயான உறவு, இதெல்லாம் வந்து எத்தனை கெட்டு போகுது ஒருத்தர் விஷயத்தில் இன்னொருத்தர் தலையிடுறதுனால, அறிவுரைங்கிற பேரில் உள்ள தலையிடுறதுனாலங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் ஒரு இப்போ ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, the easiest thing is to practice the advice. அதாவது நம்ம எவ்வளோ வேணாலும் ஈஸியாக அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் அதை உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம வந்து அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்காமல் யாராவது வந்து எனக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்டால் ஒழிய நம்ம அறிவுரை சொல்லாமல் இருந்தோன்னா அதுதான் உத்தமம். சாதாரண சிறு சிறு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் கூட பெரிய பெரிய சண்டைகள் ஆகிறதுக்கு வந்து காரணம் இந்த தேவையில்லாத பேச்சுக்கள் தான். இல்லாட்டி சீ சீக்கிரமே உறவுகள்கிட்ட வந்து சமாதானம் ஏற்பட்டுரும். இதில் வந்து ஃபோன் பேச்சுக்கு வந்து முக்கியமான பங்கு இருக்குது. சைமல்டேனியஸ் தாட் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம மனதில் எழும் எண்ணங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நமக்கு கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம ஒரு நிமிஷம் எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்து பார்த்தோன்னா நம்ம மனசில் எத்தனை எண்ணங்கள் எழுது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இந்த எண்ணங்களை வந்து நமக்கு இன்னர் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம வெளியே வந்து சத்தம் போட்டு பேசுகிறது வந்து அவுட்டர் ஸ்பீச்சு. நம்ம அவுட்டர் ஸ்பீச்சை வந்து நிறுத்தினோன்னா தான் நம்மளால் நம்மளோட இன்னர் ஸ்பீச்சை குறைக்கவாவது முடியும்.
அவுட்டர் ஸ்பீச்சையே நம்ம நிறுத்தாமல் பேசிக்கிட்டே இருந்தோம்னா இன்னர் ஸ்பீச் வந்து ஒரு அளவில்லாமல் போயிடும். இன்னர் ஸ்பீச்சை வந்து நிறுத்துறது வந்து நம்ம கட்டுக்குள்ளே இல்லை, அது வந்து அதுக்கு மிகவும் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னாலும் அவுட்டர் ஸ்பீச்சை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சு நம்ம நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு நம்மளால் முடியும். பிரம்மச்சரியம் மௌனமெல்லாம் நம்ம கடைப்பிடிக்காமல் சும்மா பேசிகிட்டே இருந்தோன்னா வந்து அது ஓட்டை பானையில், துளையுள்ள பானையில் வந்து நீர் சேகரிக்கிற மாதிரி தான். நம்ம என்ன தான் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற உணவுகள்லாம் சாப்பிட்டாலும் அதில் பெருசாக பயன் இருக்காது. நம்ம பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சி மௌனம் கடைப்பிடிச்சா தான் வந்து அதில் பயன் இருக்கும். அதனால் கேள்விகள் வந்து ரொம்ப அவசியம்னா மட்டும் கேட்டு நம்ம கேள்வி ஞானம் செவிச்செல்வத்தை வந்து வளர்ப்போம். நம்ம பேசுகிறது வந்து மற்றவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்தால் மட்டுமே பேசுவோம். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த ஃப்ரீடம், அந்த விடுதலை, அந்த விடுதலைக்குரிய அர்த்தம் என்னென்னா தமிழில் மோட்சம். மோட்சம்தான் வந்து உண்மையான விடுதலை. அந்த மோட்சத்துக்குரிய திறவுகோல் வந்து மௌனம்தான். இயற்கை, இனிமை, இன்பம், இயல்பு, பிரம்மச்சரியம், பேரின்பம், பரவசம், பிரம்மாண்டம், மௌனம், மோட்சம்.